ஏய், இந்தா. அண்ணா, பால் கேம் விளையாடி விளையாடி போர் அடிக்குது. நான் ஐஸ் பாய் கேம் விளையாடலாமா?
ம் சரிப்பா.
நான் கண்ணை முடிக்கிறேன், நீ ஒளிஞ்சுக்கிறியா?
ஆ சரிப்பா.
ம் one three four five six ten. Jute. அண்ணா எங்க போய் ஒளிஞ்சிருப்பான்? அண்ணா எங்க போனா? ஆ, அங்க இருக்கான்.
ஐயோ தம்பி, கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ, நீ எங்க ஒளிஞ்சிருந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். சரி, நீ போய் கண்ணு மூடு, நான் ஒளிஞ்சுக்கிறேன்.
ம் சரிப்பா, இப்ப நீ போய் ஒளிஞ்சுக்கோ, அண்ணா உன்னை கண்டுபிடிக்கிறேன்.
ம் சரிண்ணே.
One two three four five six seven eight nine ten.
இங்க எங்க ஒளிஞ்சாலும் அவன் கண்டுபிடிச்சிருவானே. ஆ, அங்க மாடி இருக்கு, நம்ம அங்க போய் ஒளிஞ்சுப்போம்.
ஆஹா, ஒரு மனுஷ குழந்தை நம்மளையே தேடி வருதே. இந்த பொம்மை மூலியமா அவங்களுக்குள்ள போய் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம சாப்பிட்டுடலாம்.
ஆ சரி, நம்ம அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம். என்னது அது? அட, இந்த இடத்துல எப்படி இந்த பொம்மை வந்தது?
எங்க போயிருப்பான்? தம்பி எங்க போனா? ஆ அங்க நிக்கிறான். டேய் தம்பி, இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? கையில என்ன பொம்மை? டேய் ரொம்ப டைம் ஆச்சு, அந்த பொம்மையை தூக்கி போட்டு வா, நம்ம வீட்டுக்கு போலாம். டேய் பொம்மையை கீழே போடுறா.
முடியாது.
என்னவோ பண்ணி தொலை, வா வீட்டுக்கு போலாம்.
வாங்கப்பா, இப்பதான் வர நேரமா உங்களுக்கு? ஏய், அது என்ன கையில பொம்மை?
டேய் இன்னும் நீ அது கீழே போடலையா? போடா கீழே.
ஐயோ, இங்க என்னடா நடக்குது? அந்த பொம்மை என்னடா பாம்பா மாறிடுச்சு? டேய், என்னடா அது, அவன் பாம்பு பிடிச்சி சாப்பிடுறான்.
ஆ, தேளு
டேய் என்னடா நீ பாம்பியை தேடி புடிச்சு சாப்பிடுற?
பாம்பையும் தேடி பிடிச்சி சாப்பிடுற, பாம்பையும் தேடி பிடிச்சி சாப்பிடுற. சாப்பிடுறியா? சாப்பிடுறியா?
அம்மா ஏமா தம்பியை போட்டு அடிக்கிறீங்க?
தம்பியாடா இவன்? பாம்பையும் தேடியும் பிடிச்சி சாப்பிடுறானாடா? பாரு எப்படி இருக்குது.
அம்மா அம்மா நான் நினைக்கிறேன் நம்ம தம்பி உடம்புல கருப்பு காட்டேரி பூந்துட்டு இருக்கோன்னு. அம்மா அம்மா அவன் கண்ணை பாருங்க, கருப்பு காட்டேரி மாதிரி மாறுது.
என்னது, இவன் உடம்புல கருப்பு காட்டேரியா?
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? நான் தான் என் உடம்புல கருப்பு காட்டேரியா வந்திருக்குன்னு தெரிஞ்சிருச்சா?
அம்மா என்னம்மா மூஞ்ச பார்த்து நிக்கிறீங்க? சீக்கிரம் சுருட்ட பாபாக்கு ஃபோன் பண்ணுமா.
ஆ, இதோப்பா உடனே பண்றேன்ப்பா. ஹலோ
ஹலோ, சொல்லுங்க, சுருட்டு பாப்பா பேசுறேன்.
சுருட்ட பாபா, எங்க வீட்டுல கருப்பு கட்டேரி இருக்கு.
உங்களுக்கு ரெண்டு உதவாங்கிற பசங்க தானே இருக்காங்க, இப்ப என்னமோ கருப்பு காட்டேரி இருக்குன்றீங்க.
என் பையன் உடம்புல கருப்பு கட்டேரி இருக்கு பாபா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சரி சரி, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, நான் உடனே அங்க வரேன்.
ஆ சரி பாபா, சீக்கிரம் வாங்க. ஹை ஹை பா, ஹை பா.
வந்துட்ட சுருட்டு பாபா, இனி யாரும் பயப்பட தேவையில்ல. ஏய், நீ தானே அந்த கருப்பு காட்டேரி?
அட பாபா, நான் இல்ல காட்டேரி, அங்க இருக்கு பாருங்க காட்டேரி.
எங்க தம்பி, இந்த கூஜாவை கொஞ்சம் புடி, அந்த பேய நான் கொஞ்சம் பெஜார் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரிங்க பாபா.
சுருட்ட வா வா வா.
ஆமாவா, நம்மளையும் பயம் காட்டுறீங்களா? என் குரு பேரு வருமா, உன் தொண்டை மேல குத்துனா வரும் குருமா.
என் மூஞ்சில என்ன போரட்டாவா போட போற நீ குருமா ஊதுற?
ஏய், என்ன பார்த்தா என்ன பொரட்டா மாஸ்டர் மாதிரி தெரியுதா? என் பேர் தான் சுருட்ட பாபா, ஆனா நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான பாபா. ஏ கருப்பு காட்டேரி, என்ன முறைக்கிறியா? வெஜிடபிள் ஷாப்ல விற்பாங்க வெள்ளரிக்கா, நான் அடிச்சா நீ யாருமே புள்ள கத்திரிக்கா. ஏ ஜல ஜல ஜங்கம்மா, நான் அடிப்பேன் பங்கம்மா.
ஏய், என்னைய அடிச்சா இப்போ உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
ஏ கருப்பு காட்டேரி, எனக்கே பாமா, இப்ப நான் உன்னை அனுப்ப போறேன் கோமா. தம்பி, அந்த கூட்டாவை இங்க எடுத்துட்டு வா.
இதோ பாபா, இதோ எடுத்துட்டு வரேன்.
சுருட்ட பாபா, மறுபடியும் அந்த காட்டேரி வராது இல்ல?
கவலைப்படாதீங்க, இனிமே அந்த கருப்பு காட்டேரியால இந்த கூஜா விட்டு வெளியவே வர முடியாது. சரி, நான் வரேன்.
பாபா, உங்க பீஸ் சொல்லாமே போறீங்க.
ஃபீஸ் ஃபீஸ்னா வேணாம், ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க, அது போதும்.
அதுக்கு என்ன பாபா, ஒரு லைக் சப்ஸ்கிரைப் கண்டிப்பா பண்ணிடுறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.